வணக்கம். வரவிருக்கின்ற காலேஜ் டிஆர்பி தேர்விற்கான நான்கு ஐந்து அலகுகளுக்கான பாடத்திட்டமாக இருக்கின்ற அந்த இக்கால இலக்கியமும், அதே சமயம் இதே பாடத்திட்டம்தான் UGC NET, தமிழ்நாடு அரசின் டெட் இரண்டுக்குமே இருக்கின்ற பாடத்திட்டம். அந்த பாடத்திட்டத்தினை அடிப்படையாக கொண்டு இந்த நூலினை வெளியிட்டிருக்கின்றேன். தேவைப்படுபவர்கள் வாங்கிக் கொள்ளலாம். குறைவான நூல்களே அச்சடிக்கப்பட்டுள்ளதால் தேவைப்படுபவர்கள் உடனடியாக அணுகி பெற்றுக்கொள்ளலாம். இந்த புத்தகத்தை குறித்து என்னிடம் பயில்கின்ற மாணவியின் கருத்து.
வணக்கம், என் பேர் காளீஸ்வரி. நான் அம்மாட்ட தான் காலேஜ் டிஆர்பிக்கு கிளாஸில் சேர்ந்துருக்கேன். அம்மா எழுதின இக்கால இலக்கிய படைப்புகளும் படைப்பாளர்களும் அந்த புத்தகம் வந்து இப்போ இருக்கிற காலத்தில் எல்லாத்துக்குமே எல்லா போட்டித் தேர்வுகளுக்குமே தேவைப்படுற ஒரு புத்தகம். எந்த ஒரு பொருளை எடுத்தாலும் அதனுடைய புற அமைப்பு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த புத்தகம் புற அமைப்பு ரொம்ப அழகா இருக்கு. அதை விட அதுக்குள்ள இருக்கிற அக அமைப்பு ரொம்ப ரொம்ப கருத்து செறிவு நிறைந்ததா இருக்குது. நம்ம இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு நம்ம பத்து இலக்கிய வரலாறு புக்கை பார்த்தாலும் நம்மளால மிஞ்சி போனா ஒரு ஒரு நூறோ அதுக்கு மேல நம்மளால படைப்பாளர்களை பார்க்க முடியாது. ஆனா இந்த புத்தகத்துல அம்மா இருநூறு படைப்பாளர்களையும் கொடுத்துருக்காங்க. அந்த இருநூறு படைப்பாளர்களை அவங்க தேடுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். நம்மளுடைய தேடுதல்களை வந்து அவங்க ரொம்ப குறைச்சிருக்காங்க. இந்த தேடுதலை வந்து அவங்க தேடி இருக்காங்க. நம்மளுடைய தேடுதலை குறைச்சி நம்ம படிக்கிறதுக்கான டயத்தை வந்து அவங்க விடுவிச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்ப நம்ம அதை ப படிக்கும்போது அதுல உள்ள இருக்கிற சொற்கள் சரி, அந்த எழுத்துக்கள் சரி, அந்த எழுத்து உருக்கள் சரி, நம்மளை வந்து என்ன செய்யுதுன்னா படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை மேலும் மேலும் தூண்டுது. நம்ம சிலபஸுக்கு தேவையான அத்தனை விஷயங்களுமே அதுல இருக்கு. அழகு நாலு அஞ்சு எல்லா நெட்டு செட்டு காலேஜ் டிஆர்பி எல்லா போட்டித் தேர்வுக்கும் எல் இந்த அழகு நாலு அஞ்சு தான். இந்த நாலு அஞ்சுங்கிறது வந்து நெட்டுக்கு வந்து ஒவ்வொரு அலகுலையும் பத்து பத்து மார்க் எடுப்பாங்க. செட்டுக்கு வந்து ஒவ்வொரு அலகுலையும் அஞ்சு மார்க்கோ பத்து மார்க்கோ எடுப்பாங்க. இந்த புத்தகத்தை படிச்சா ரெண்டு அலகுலையும் நம்மளால பத்து மார்க்கோ இல்லை இருபது மார்க்கோ கட்டாயம் நம்மளால எடுக்க முடியும். ஏன் மார்க்கை பத்தி சொல்றேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நம்மளுக்கு ஒவ்வொரு மார்க்குமே என்னதுன்னா ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இந்த ஒரு புக்கை படிச்சா கட்டாயம் நம்மளால என்ன செய்ய முடியும், இருபது மார்க் நிச்சயம் எடுக்க முடியும். ஏன்னா சிலபஸுக்கு என்ன வேணுமோ அதை அப்படியே அம்மா கொடுத்துருக்காங்க. கூடுதலோ குறைச்சலோ இதுல எதுவுமே இல்லை. நம்மளுக்கு தேவை எது அதை மட்டும் கொடுத்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்துல ரொம்ப அழகா நுண்ணிப்பா நுணுகி ஆராய்ஞ்சு இந்த புக்கை கொடுத்துருக்காங்க. இந்த புக்குல அந்த அழகுக்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே என்ன செய்து காணப்படுது. ஆஹ் அந்த எழுத்துருக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நம்மளை என்ன செய்யுதுன்னா படிக்க மீண்டும் மீண்டும் ஆர்வத்தை தூண்டும். ஒவ்வொரு புக்ல வந்து நெருக்கி நெருக்கி எழுதியிருப்பாங்க, நம்மளுக்கு படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனா இந்த புக்ல எழுத்து ஒரு ஒரு படைப்பாளர் அந்த படைப்பாளருக்கு கீழே என்னென்ன பாயிண்ட் அப்படின்னு பாயிண்ட் பாயிண்டா கொடுத்துருக்கிறதுனால அந்த பாயிண்ட் பாயிண்ட படிக்கும்போது நம்மளுக்கு அப்படியே என்ன செய்யுதுன்னா மனசுல போய் நின்றுது. அது மறக்கவே மறக்காத அளவுக்கு அவ்வளவு அழகா தெளிவா நீட்டா கொடுத்துருக்குங்க. இந்த புத்தகம் வந்து நம்மளுடைய போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடியதுக்கு மிக மிக அவசியமான ஒரு புத்தகம், எல்லார் கையிலும் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
என்னிடம் பயிலாத ஆனால் புத்தகத்தை கேட்டு அனுப்பியிருந்தார் ஒரு மாணவர். அவரிடமிருந்து வந்த செய்தி இதுதான்.
ஆ வணக்கம் மேடம். சம்பத் பேசுகிறேன் மேடம். நீங்கள் அனுப்பின அந்த இக்கால இலக்கியம் புக்கு வாங்கிட்டேன் மேடம். அதை படித்து பார்த்தேன் மேடம். ரொம்ப விரிவாக ரொம்ப அழகாக கொடுத்துருக்கீங்க மேடம். இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வளவு சீக்கிரம் இந்த புத்தகங்களை நீங்கள் தயார் பண்ணி கொடுப்பீங்கன்னு நினைக்கல மேடம். அந்த சிலபஸில் இருக்கிற காலேஜ் டிஆர்பி அந்த யூனிட் நாலு அஞ்சு அதுக்குரிய அத்தனை தலைப்புகளும் அதில் இடம்பெற்றிருக்கு மேடம். கட்டுரை வினாக்களுக்கும் மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் மேடம். இவ்வளவு சீக்கிரம் நீங்கள் இந்த புத்தகத்தை தயார் பண்ணி கொடுப்பீங்கன்று நினைக்கல மேடம். ரொம்ப அழகாக இருக்குது மேடம். ரொம்ப நன்றி மேடம்.
இப்படி நான் அனுப்பிய மாணவர்களிடமிருந்து கருத்துக்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. நீங்களும் அந்த நூலினை வாங்க வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.